அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா மகாபாரதம். மகாபாரத கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாகம் 1. இட்சுவாகு குலத்தைச் சேர்ந்த மகாபிஷக் அப்படிங்கிற மன்னன் இந்த உலகை ஆண்டு வந்தான். அவனது புண்ணிய செயல்களால் அவன் இறந்ததும் தேவலோகம் அடைந்தான். தேவர்களுடன் சேர்ந்து அவன் பிரம்மதேவரை வணங்கச் சென்றான். அப்போது கங்கை நதி கங்காதேவி வடிவில் அங்கு தோன்றுகின்றாள். கங்காதேவியினுடைய ஆடை காற்றில் சற்றே விலக அதை கண்ட தேவர்களும் ரிஷிகளும் நாணத்தால் தலை குனிய மோக வயப்பட்ட இந்த மகாபிசக் மட்டும் அவளையே சற்றும் நாணமின்றி நோக்கினான். இந்த சம்பவத்தால் கடும் கோபமடைந்த பிரம்மன் மகாபிசக்கை பூவுலகில் மனிதனாக பிறந்து கங்காதேவியால் விரும்பத்தகாத சிலவற்றை சந்தித்து துன்புற்று பின் சில வருஷங்கள் கழித்து நல்லுலகை அடைவாயாக அப்படின்னு சொல்லி சபிக்கிறார். அதுக்கு பின்னாடி பிரதீப மன்னனினுடைய மகனாக பிறந்தான். யாரு? அந்த மகாபிசக் அப்படிங்கிறவர். பிரம்மதேவர் அவையில தன்னை நோக்கிய மகாபிசக்கை கங்காதேவியும் கண்டு காதல் கொண்டாள். அவள் திரும்பி வரும்போது அஷ்டவசுக்களை சந்தித்தாள். அவர்கள் மனக்கவலையில் இருந்தனர். தேவி, வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் அவர் எங்களை மனிதர்களாக பிறக்க சபித்து விட்டார். ஆகவே எங்களுக்கு பூமியில் நீங்கள் தாயாகி எங்களை பெற்றெடுக்க வேண்டும் என வேண்டினர். உங்களை மண்ணுலகில் பெற்றெடுக்க நான் தயார். ஆனால் அதற்கு நீங்கள் விரும்பும் தந்தை யார் என கங்காதேவி கேட்டாள். தாயே, பிரதீப் மன்னனும் மண்ணுலகில் புகழுடன் திகழ்கிறான். அவனுக்கு சாந்தனு என்ற மகன் பிறந்து நாடாளப் போகிறான். அவனே எங்கள் தந்தையாக விரும்புகிறோம் என்றனர் வசுக்கள். இதை கேட்டு கங்காதேவியும் மகிழ்ந்தாள். மீண்டும் வசுக்கள், வசிஷ்டரின் சாபம் நீண்ட காலம் கூடாது. ஆகவே நாங்கள் பிறந்ததும் உடனே எங்களை தண்ணீரில் எறிந்து ஆயுளை முடித்துவிட வேண்டும் என்றனர். உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நிபந்தனை. புத்திர பேறு கருதி ஒரு மகனை மன்னரிடம் விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் சொல்வது போல செய்கிறேன் என வாக்களித்தாள் கங்கை.
வசுக்கள் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றனர். பாகம் 2. பிரதீப் மன்னன் கங்கை கரையில் தியானத்தில் இருந்தான். அப்போது கங்காதேவி நீரிலிருந்து கரையேறி மன்னன் முன் நின்றாள். மன்னா, உங்களுக்கு பிறக்கப் போகும் மகனுக்கு மனைவியாக விரும்புகிறேன் என்றாள். மன்னனும் அவ்வாறே ஆகட்டும் என்றான். பிரதீபனின் மனைவிக்கு ஒரு மகன் பிறந்தான். அது பிரம்மதேவன் சாபப்படி பிறந்த மகா பிசக்காகும். அவனுக்கு சாந்தனு என பெயரிட்டனர். சாந்தனு வாலிப பருவம் அடைந்ததும் அனைத்து கலைகளிலும் வல்லவனானான். ஒரு நாள் மன்னன் அவனை அழைத்து, மகனே, முன்னர் ஒரு பெண் என் முன்னே தோன்றினாள். தேவலோகத்து பெண்ணான அவள் என் மருமகளாக விரும்புவதாக கூறினாள். அவள் உன்னிடம் வரும்போது அவள் யார் என்று கேட்காதே, அவளை அப்படியே ஏற்றுக்கொள். இது என் கட்டளை என்றான். பின்னர் பிரதீபன் அவனுக்கு முடிசூட்டிவிட்டு காட்டுக்கு சென்று தவம் மேற்கொண்டான். வேட்டையாடுவதில் விருப்பம் கொண்ட சாந்தனு ஒரு நாள் காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்த போது ஒரு அழகிய பெண் நேரில் வருவதை பார்த்தான். இருவரும் ஒருவர் இதயத்துள் ஒருவர் புகுந்து ஆனந்தம் அடைந்தனர். சாந்தனு, நீ யாராக இருந்தாலும் உன்னை மணக்க விரும்புகிறேன் என்றான். அந்த பெண் கங்காதேவி. அவள் தன் நிபந்தனைகளை அவனிடம் தெரிவித்தாள். தன்னை பற்றி ஏதும் கேள்விகள் கேட்கக்கூடாது, தன் செயல்களில் தலையிடக்கூடாது, நல்லதாய் இருந்தாலும் தீதாய் இருந்தாலும் தன் போக்கில் விட வேண்டும். அவ்வாறு நடந்து கொண்டால் அவனது மனைவியாக சம்மதம் என்றாள். காமவயப்பட்டிருந்த சாந்தனு அந்த நிபந்தனைகளை ஏற்றான். திருமணம் நடந்தது. தேவசுகம் கண்டான் மன்னன். பல ஆண்டுகள் கழித்து அவள் ஒரு குமாரனை பெற்றாள். உடன் அக்குழந்தையை கங்கையில் வீசும்படி சொல்ல திடுக்கிட்ட மன்னனுக்கு நிபந்தனைகள் ஞாபகம் வர அப்படியே செய்தான். இதுபோல தொடர்ந்து 7 குழந்தைகளை கங்கையில் வீசும்படி செய்தான். 8வது குழந்தை பிறந்த பொழுது பொறுமை இழந்த மன்னன், இதை கொல்லாதே, நீ யார், ஏன் இப்படி செய்கிறாய், இக்குழந்தையாவது கொல்லாதே என்றான். உடன் கங்காதேவி, மன்னா, இம்மகனை கொல்ல மாட்டேன். ஆனால் நிபந்தனைப்படி நடக்காமல் என்னை யார் என கேட்டதால் இனி உன்னுடன் வாழ மாட்டேன். ஆனால் நான் யார் என்பதை சொல்கிறேன் என்றாள். நான் ஜன்கு மகரிஷியின் மகள். என் பெயர் கங்காதேவி. தேவர்களுக்கு உதவவே நான் உன்னுடன் இருந்தேன்.
நமக்கு குழந்தைகளாக பிறந்த இவர்கள் புகழ்வாய்ந்த 8 வசுக்கள். வசிஷ்டரின் சாபத்தால் இங்கு வந்து பிறந்தனர். உம்மை தந்தையாகவும் என்னை தாயாகவும் அடைய விரும்பினர். அவர் விருப்பமும் நிறைவேறியது. சாப விமோச்சனமும் அடைந்தனர். 8வது மகனான இவன் பெரிய மகானாக திகழ்வான். இவனை பெற்ற என் கடமை முடிந்தது. எனக்கு விடை தருக என்றாள். கங்காதேவியின் பேச்சை கேட்ட சாந்தனு, ஜன்கு மகரிஷியின் மகளே, புண்ணிய புருஷர்களான வசுக்களுக்கு வசிஷ்டர் ஏன் சாபம் இட்டார்? இவன் மட்டும் ஏன் மண்ணுலகில் வாழ வேண்டும்? அனைத்தையும் விளக்கமாகச் சொல் என்றான். கங்காதேவி கூறத் தொடங்கினாள். பாகம் 3. மன்னா, வருணனின் புதல்வனான வசிஷ்டர் முனிவர்களில் சிறந்தவர். மேருமலை சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் நந்தினி என்ற பசு ஒன்று இருந்தது. ஒரு நாள் தேவர்களாகிய இந்த 8 வசுக்களும் தத்தம் மனைவியருடன் அங்கு வந்தனர். அப்போது பிரபாசன் என்னும் வசுவின் மனைவி நந்தினியை கண்டு தனக்கு அது வேண்டும் என்றாள். மனைவியின் கருத்தை அறிந்த பிரபாசன், இது வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது, இது தெய்வத்தன்மை வாய்ந்தது. இதன் பாலை பருகும் மனிதர்கள் இளமை குன்றாமல் அழகு குறையாது நீண்ட நாள் வாழ்வார்கள் என்றான். உடனே அவன் மனைவி, இம்மண்ணுலகில் எனக்கு ஜீதவதி என்ற தோழி இருக்கிறாள். அவள் அழகும் இளமையும் கெடாமல் இருக்க இப்பசுவை அவளுக்கு தர விரும்புகிறேன் என்றாள். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற பிரபாசன் மற்ற வசுக்களுடன் காமதேனுவை கன்றுடன் பிடித்து கொண்டு வந்தான். வசிஷ்டர் ஆசிரமத்திற்கு வந்து பார்த்தபோது பசுவும் கன்றும் களவாடப்பட்டிருப்பதை கண்டார். என் பசுவையும் கன்றையும் களவாடிய வசுக்கள் மண்ணில் மானிடராக பிறக்கட்டும் என சபித்தார். வசிஷ்டரின் சாபத்தை அறிந்த வசுக்கள் ஓடோடி வந்து பசுவையும் கன்றையும் திருப்பிக் கொடுத்துவிட்டு அவர் காலில் விழுந்து மன்னிக்க வேண்டினர். பிரபாசனை தவிர மற்றவர்கள் உடனே சாப விமோச்சனம் அடைவர். பிரபாசன் மட்டும் நீண்ட காலம் மண்ணுலகில் வாழ்வான். அவன் பெண் இன்பத்தை துறப்பான். சந்ததியின்றி திகழ்வான். சாஸ்திரங்களில் வல்லவனாக திகழ்வான். எல்லோருக்கும் நன்மை செய்வான் என்றார் வசிஷ்டர். வசிஷ்டரின் சாபத்தை சொன்ன கங்காதேவி, பிரபாசன் என்னும் வசுவாகிய இவனை நான் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன். பெரியவன் ஆனதும் தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நானும் தாங்கள் அழைக்கும் போது வருகிறேன் என்று கூறிவிட்டு மறைந்தாள். தேவவிரதன் என்றும் காங்கேயன் என்றும் பெயர் கொண்ட அவன் மேலான குணங்களுடன் வாழ்ந்தான்.
வளர்ந்து வந்தான். மனைவியையும் மகனையும் இழந்த சாந்தனு பெரிதும் துன்ப வேதனை உற்றான். பின் மீண்டும் நாட்டாட்சியில் நாட்டம் செலுத்த ஆரம்பித்தான். அஸ்தினாபுரத்தை தலைநகராய்க் கொண்டு அனைவரும் போற்றும் விதமாய் அரசாண்டான். இந்திரனுக்கு இணையானவனாகவும் சத்தியம் தவறாதவனாகவும் விருப்பு வெறுப்பு அற்றவனாகவும் வேகத்தில் வாயுவுக்கு இணையாகவும் சினத்தில் யமனுக்கு இணையாகவும் அறநெறி ஒன்றையே வாழும் நெறியாக கொண்டு ஆட்சி நடத்தி வந்தான்.